வீட்டிலே சமாதானம், இயேசு வந்த வீட்டிலே பாவ மன்னிப்பு உண்டு என்று பார்க்கிறோம். மிகுந்த சந்தோஷம் சகோதரருக்கும் வந்தது போல என் அன்பு சகோதரர் ரஞ்சித் அவர்களுக்கும் சகோதரர்களுக்கும் தம்பி அவர்களுக்கும் ஆண்டவர் மிகுந்த சந்தோஷம் உண்டாக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அதே போல நாளை தினத்துல இந்த கடை ஓப்பன் இருக்கு. ஆனா முன்னாடியே வந்து இந்த தேவத்துக்கு முன்னாடியே வந்து பிளஸ் பண்ணிட்டு போனாங்களாம். அதே போல தேவதூதெல்லாம் இன்றைக்கு நம்ம வந்து பிளஸ் பண்ண போறோம். கர்த்தருடைய நாமத்தை ஒரு பாடலை கூட பாடி என்ன நம்ம மத்தியில தாத்தா அவர்கள் உற்சாகமாக வரவேற்க செய்ய போறார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Praise the Lord. Deepu இப்படி வந்துருப்பா அங்கிட்டு.
Sing la la, sing la la, Gloria. Jumuru, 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 re. Sing la la, sing la la, Gloria. Jumuru, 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 re. Sing la la, sing la la, Gloria. Jumuru, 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 re. Sing la la, sing la la, Gloria. Jumuru, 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 re. வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர்.
ஆமென். எல்லாருமே happy Christmas and happy new year.
கடற்கரையின் ஓரத்தில் இயேசு வந்தாரு. பேதுருவின் நிலைமையை தான் கண்டு கொண்டாரு. கடற்கரையின் ஓரத்தில் இயேசு வந்தாரு. பேதுருவின் நிலைமையை தான் கண்டு கொண்டாரு. என்னோடதாவா நீ மீன் பிடிக்காம, என்னோடதாவா நீ மனுஷனை பிடிப்பாய், என்னோடதாவா நீ மீன் பிடிக்காம, என்னோடதாவா நீ மனுஷனை பிடிப்பாய். சிங்களா சிங்களா
Gloria.
ஜுமுரு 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 ஜுமுரு.
Hallelujah. Gloria. Amen. Gloria. Praise the Lord. நம்ம சாதாரண தாத்தா
கூட்டத்துக்கு நடுவுல இயேசு வந்தாரு.
வந்தாரே.
மரத்தில் இருக்கும் சக்கேயுவை கண்டு கொண்டாரு.
கூட்டத்துக்கு நடுவிலே
இயேசு வந்தாரு. மரத்தில் இருக்கும் சக்கேயுவை கண்டு கொண்டாரு. கீழே இறங்கி வா, உன்னை வாலாக்காம, வாழ்க்கை எனக்கு தான் உன்னை கதையாக்குமே. கீழே இறங்கி வா, உன்னை வாலாக்காம, வாழ்க்கை எனக்கு தான் உன்னை கதையாக்குமே. சிங்களா சிங்களா
அப்ப வேலை பண்ணுங்க, அப்ப வேலை பண்ணுங்க. தாத்தா குடிக்காது.
வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர்.
ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Praise the Lord. Hallelujah. இந்த அழகா தாத்தாங்க நல்லா நமக்காக டான்ஸ் உற்சாகப்படுத்தினாங்க. அவங்களை கரங்கள் தட்டி தேவநாதன் thank you தாத்தா, கிறிஸ்துமஸ் தாத்தா, நன்றி நன்றி. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவள் இருந்த வீட்டிலே தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றார். அவளோ அவனை கண்டு அவர் வார்த்தையினால் கலங்கி இந்த வார்த்தை எப்படிப்பட்டதோ என்று தேவதூதன் அவளை நோக்கி, மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். தேவனிடத்தில் ஒரு மனுஷன் கிருபை பெறுவாரானால் அது மிகுந்த ஆசீர்வாதம். அன்பு குடும்பத்தார் ஆண்டவருக்கு கிருபை பெற்றிருக்கிறார்கள். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிம்மா சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா எழுதிய தீர்க்கதரிசன புத்தகத்துல பார்க்கிறோம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தர் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் பிறந்திருக்கிறார் என்றால் நமக்கு சந்த- சமாதானம் கொடுக்க, சந்தோஷம் கொடுக்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கோ தெரியாது, ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆண்டவர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெரிய ஆசீர்வாதத்தையும் தேவன் வைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் பெரியவராக இருந்து உங்களை ஆளுகை செய்து ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் நிமித்தம், இயேசு நிமித்தம் எப்படி தேசம் பாதுகாக்கப்படுதோ, உங்கள் நிமித்தம் தேசம், நம்ம பகுதி ஒன் எயிட் பாதுகாக்கப்பட போகிறது. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. உங்களுக்கு நேராக நம்ம ஜெபிக்க போகிறோம். பாஸ்டர்மா வாங்க, உங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். பாஸ்டர்மா உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமென்.
நம்ம கண்களை மூடி உங்களுக்காக அப்படியே ஜெபம் பண்ணுவோம்.
தம்பி ஆமென்.
அப்படியே நேரா கரங்களை நீட்டுவோம்.
நாம ஜெபிக்கலாம். அன்பு சகோதரன் சாம்பிரதற்காகவும் அவங்க துணைவியாருக்காகவும் ஆண்டவர் கொடுக்கப்பட்ட பிள்ளைக்காகவும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிறோமா? ஸ்தோத்திரப்பமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரே, திரியேக தேவர்களாய் இந்த நாளிலே எங்கள் மத்தியில வீற்றிருக்கிறபடியால் நன்றி அப்பா. இந்த இந்த பிறப்பின் இந்த நாளிலே கர்த்தாவே அன்பு சகோதரன் சாம்காக ஆண்டவரே கர்த்தாவே ரஞ்சித் பிரதருக்காகவும் ஆண்டவரே துணைவியாருக்காகவும் மகனுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே இந்த இடத்தை நாங்க பிளஸ் பண்றோம்ப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, ஆண்டவரே இந்த பிளஸ்ஸிங் கர்த்தாவே இங்க வருகிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். இந்த ஃபுட் கோர்ட்டை கர்த்தாவே என் தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த பிறப்பின் இந்த மாதத்துல நாங்கள் சகோதரரை ஆசீர்வதிக்கிறோம், அவங்க மகனை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே, அவங்க மனைவி ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா காரியங்களும் வாய்க்காதே போகட்டும் அப்பா. அந்த அன்பு குடும்பத்தாரை நாங்கள் ஆசீர்வதித்து இந்த பிறந்த இந்த நன்னாளிலே, இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே நீங்க இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. நீங்க எங்க இடத்துல வந்து நீங்க பிளஸ் பண்ணும்படியாக எங்களை வந்து கர்த்தா வைத்ததற்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீங்க செய்கிற இந்த வேலைகள் எல்லாவற்றையும் உங்க கரம் கூட இருக்கட்டும்ப்பா. நாங்க பிளஸ் பண்றோம்ப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம், நீங்க ரட்சிங்க ஆண்டவரே. உமக்கு நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சகோதரன் செய்யறதான இந்த காரியத்தை உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பல மடங்கு நீ ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
பாஸ்மா வாயில ரஞ்சித் பிரதர் சாம் ரஞ்சித் பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த நாள்ல இருந்து நீங்க சாம் ரஞ்சித் அழைக்கப்படுவார்களாக. ஆமென். Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Praise the Lord.